கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் 1 பேதுரு 5:7. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அழகாக பேதுரு அப்போஸ்தலன் சொல்கிறாரு, நம்முடைய கவலையெல்லாம் நாம் வைத்துக்கொண்டு நாமளே அந்த கவலையிலிருந்து வெளியே வரலாம், நம்மாலே விடுதலை ஆக்கி கொள்ளலாம். நம்முடைய சுய பலத்தால், சுய ஞானத்தால், சுய படிப்பால், சுய அந்தஸ்தால் முடிச்சுக்கலாம். அதில் கவலையிலிருந்து வெளியே வந்துடலாம். உலக பிரகமான காரியங்களால் நமக்குள்ள கவலையிலேருந்து வெளியே வந்துடலாம்னு சொல்லி நினச்சாக்காது முட்டாள்தனம். ஆண்டவர் சொல்லிட்டார், என்னாலே இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. சங்கீதக்காரன் கூட இதை அனுபவித்து சொல்கிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உங்களை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் சொல்லி. அல்லேலூயா. பாருங்க, அழகாக சொல்கிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்திடுப்பா, அவர் உன்னை ஆதரிப்பார். உலகத்தில் நான் ஆதரிக்கிறேன், நீ ஆதரிக்கிற, குடும்பத்தை ஆதரிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆதரிக்க மாட்டாங்க. நம்மளை ஒவ்வொரு நாளும் விசாரித்து நம்முடைய தேவையை சந்தித்து நம்மை ஆதரிக்கிற ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தை, அவர் சொல்கிற செயல் மாறாத செயல். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நம்முடைய பாரத்தை அவர் மேலே வைக்காமல் நம்மளே சுமந்துக்கிட்டு லகுவாய்க்கலான்னு சொல்லி நினச்சா, இன்றைக்கி ஆவியானவர் உணர்த்துறாரு, உன் பாரத்தெல்லாம் என் மேலே வச்சிடுப்பா, நானும் விசாரிக்கிறேன் உன்னை, நான் கவனிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறார். ஆகவே நம்முடைய பாரங்கள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் மேலே இனி முதற்கொண்டு இறக்கி வச்சிடுவோம், விடுதலை பெறுவோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வாழ உதவி செய்யுங்க. நீர் எங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா. அன்றே இப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை நாங்கள் பெற்றிருக்கிறதுக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.